அனைவருக்கும் வணக்கம். Sri Shastiyan பக்கத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இந்த பதிவில் வைகாசி விசாகத்தின் சிறப்புகளை பற்றி பார்ப்போமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தன் தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை உபதேசித்த தகப்பன் சுவாமியான முருகப்பெருமானுக்கு உரிய முக்கிய விசேஷ நாட்களில் வைகாசி விசாகமும் ஒன்று. வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரத்தில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு வரும் ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை, அதாவது வைகாசி 26ஆம் நாள் வைகாசி விசாகம். பெரும்பாலான முருகன் கோவில்களில் மட்டுமல்லாமல் சிவன் கோவில்கள், பெருமாள் கோயில்களிலும் வைகாசி விசாகம் 10 நாள் விழாவாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வைகாசி விசாகத்தன்று பக்தர்கள் பால்குடம் காவடி எடுத்து மனதார முருகப்பெருமானை முருகா, வேலா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா என்று வழிபட்டால் வாழ்வில் ஏற்பட்ட துயரங்கள் பறந்தோடும் என்பது பெரியோர் வாக்கு. வைகாசி விசாகம் என்பது தமிழ் கடவுளாம் முருகன் அவதரித்த திருநாள். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியில் உதித்தவர் நம் முருகப்பெருமான் என கந்த புராணம் கூறுகிறது. சூரபத்மன் பெற்ற வரத்தின்படி சிவனின் அம்சமாகவே தோன்றியவர் முருகக் கடவுள். வைகாசி விசாகத்தன்று வீட்டின் பூஜை அறையில் இருக்கும் முருகன் படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்து மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த சிவப்பு வெச்சி மலர், முல்லை, மல்லி, செவ்வரளி, தாமரை, செண்பகப்பூ ஆகிய 6 வகை பூக்களால் அர்ச்சனை செய்து 6 நெய் விளக்குகள் ஏற்றி வைத்து திருப்புகழ், கந்த சஷ்டி, வேல்மாறல் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். மயில் வாகனனான முருகனுக்கு உகந்த வைகாசி விசாகம் விரதம் இருப்பதால் நாம் பெறும் நன்மைகள் ஏராளம். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், குழப்பங்கள் நீங்கும். குழந்தை பேறு கிடைக்கும். தம்பதியினரிடையே ஒற்றுமை ஏற்பட்டு மன அமைதி கிட்டும். முருகப்பெருமான் அவதரித்த நாளிலே விரதம் இருப்பது ஆரோக்கியம், ஆயுள், ஐஸ்வர்யத்துடன் சிறந்த பலன்களையும் அடியார்களுக்கு அள்ளித்தரும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்துமில்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. எனவே பல சிறப்புகள் வாய்ந்த வைகாசி விசாக திருநாளில் நாம் அனைவரும் முருகப்பெருமானை மனதால் நினைத்து வாயால் துதித்து வழிபட்டு வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.